நெக்ஸ்ட் வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னென்னா நெக்ஸ்ட் வீடியோ நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த ஹிஸ்ஸோவில் 3 மட்டும் இருந்திருக்குப்பா, பார்க்கலாம் எப்படி பூக்குறாங்கன்ட்டு. சோஃபியா அமிட்டி என்ன எல்லா ஹைப்ரிட் ஒன்றா பூத்துருக்காங்க. இன்னும் ஹாங்ஸி ஆண்ட்ரியா தான் பூக்கலை. ஸ்கார்லட்டோ ஹரா வித் பெலிக்கன் சீட்ஸ் நம்ம போட்டோம் இல்லையா, அதில் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா லைட்டாக வந்து அந்த ஒயிட் இதில் வந்து இப்படி வந்துருந்துச்சு. இப்போ பாருங்கள், இது ஒன்று சீட் க்ரௌண்ட்லேயே அந்த அது போட்டதுலேயே பாருங்கள் என்ன மோடில் இருக்குன்னு தெரியல. இது என்ன இப்படி அங்கங்கே ஏதோ அலாலையாக வருது. இங்கே பாருங்களேன், இது ஒன்று. இதை நான் இன்னும் செப்பரேட் பண்ணல. இதுக்கு முன்னாடி பூத்தது இதிலே தான் இருக்குது, இதுவும் இதிலே இருக்குது. ஸ்கார்லோட்டோ ஹரா பெலிக்கன் ஹைப்ரிட் போட்டோம் இல்லையா, இருக்கட்டும் பார்த்துக்கலான்னு அப்படியே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பூக்கும்போது பார்த்துட்டு பிரிக்கலாமேன்னு. Sleeping lady also available. Sleeping lady bulb பார்த்தீங்கன்னா கற்கட்டோவை மாதிரி அப்படியே அம்மா பெருசு இருக்கும். ஸ்லீப்பிங் லேடி மட்டும் அந்த மாதிரி தான், ரொம்ப அழகு. ஃபயர் ஃப்ளை பாருங்கள், இது ஒரு அழகு தான். ஆனால் எப்படி இருக்குது பாருங்களேன் லைன்ஸு. இந்த பேரடி கென்யோ இன்னும் 2-3 இருக்குப்பா. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு இந்த மாதிரி கலரில் வருது. வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சாண்டலில் இருக்கும். ஏ என்னடா அது அலாலையா. Signature also available. Signature உடச்சி விட்டுடலாமா? க்யூட் பாருங்க. டக்குன்னு பார்க்க பிளாக் பிங்க் என்கே மாதிரி இல்லை உங்களுக்கு பார்க்க. பிளாக் பிங்க் என்கே வாங்க முடியாது, அதை எதுக்கு போய் இவ்வளோ விலை கொடுத்து இப்போ வாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க சூப்பராக சிக்னேச்சர் வாங்கிட்டு போயிடலாம். சூப்பராக இருக்குது சிக்னேச்சர். ஸ்கார்லட் ஹரா கூட சூப்பர்ப்பா, அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், 3 இருக்குது. சிண்டா உண்மையிலேயே ஷைனிங்கான சூப்பர் வெரைட்டி. அதோட இது பாருங்கள், பெயிண்ட்டை வச்சு அப்படியே ப்ரஷ் வச்சு இது பண்ண மாதிரியா எப்படி ஒரு அழகு பாருங்களேன். சிண்டா வேறு level. Purple jade fragrance also available. சூப்பராக இருக்குது பாருங்கள். டை இப்போ ஆல்சோ அவைலபிள் தங்கங்களா. Spider also available. எது எதெல்லாம் பூத்து இங்கே வந்து அவைலபிள் சொல்கிறனோ அது நீங்கள் வீடியோ முடிச்சோன்னே கேட்டிங்கன்னா நம்ம எடுத்து கொடுக்க முடியுதுங்களா. ஸ்பைடரில் பாருங்கள், இந்த இது வந்து போலன் இது எப்படி எத்தனை வந்திருக்குன்னு பாருங்களேன். மேபி 2 பூ சேர்ந்தாப்புல வந்துருச்சோ. ஏ I think so. இங்கே பாருங்கள், பட்டையாக இருக்குது பாருங்களேன். பெட்டல்ஸ் எல்லாம் இது பண்ணி, ஐயோ மேபி இருக்கலாம்ப்பா. அங்கே பாருங்களேன் எவ்வளோ இது பாருங்களேன். அதில் நார்மலாக 5. ஓ my God, இதில் எப்படி இருக்கு? ஒரு எத்தனை தடவை நோட் பண்ணலையா நான்? எல்லாமே அப்படி தான் வருது. இதில் நிறைய இருக்குது. 1 2 3 4 5 6 7 இருக்குது இதில். தெரியுதா? இதில் பாருங்கள் எத்தனை இருக்குன்ட்டு. ஸ்பைடர் ரியலி சூப்பர் அழகி ஆரஞ்சு வாக்யூ நேற்றுக்கும் ஒன்று பூத்துருந்தாங்க, இன்றைக்கும் பூத்துருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், செமையாக இருக்குதுல்ல. நான் எனக்கு வாக்யூ கொஞ்சம் ரீபாட் பண்ணிவிட்டு அப்புறமா சேல் கொடுக்கலாமேன்னு வச்சுருக்கேன். நேற்றுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை அப்லோட் பண்ணுறேன்னு தெரில, பார்க்கணும். கிங்ஸ் ரான்சம் பாருங்கள் எப்படி அழகாக பூத்துருக்குன்னு. நான் என்னடா அது இன்னும் இப்படி முட்டு மூடி இருக்கு பார்த்தா ஆரஞ்சு கலரில் இருக்கேன்னு பார்த்தேன். பார்த்தா கிங்ஸ் ரான்சம் செம்ம பியூட்டி. டொராண்டோ இங்கே கூட ஒரு கப்பில் இருக்குங்க, பரவாயில்ல. பியூட்டிஃபுல் வாசானா, VASANA வசானா. டேபிள் காமிக்கிறேன் பாருங்கள்.
வசானா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? லேபிள் கரெக்டாக பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணிக்கணும் அப்பப்போ. வசானா டொராண்டூட் மட்டும் கண்ணா பின்னான்னு கிடக்கு தங்கங்களா. டொராண்டூட் ஓகே, பியூட்டிஃபுல் மதர் பல்ப் பாருங்க. பாருங்க, 3 லேயர்ஸ் எப்படி வந்திருக்கு பாருங்க. அவைலபிள். இது 1 2 அங்கே வேறு பூத்துருக்குது. ஐயோ, இந்த இன்னொரு பக்கம் வீடியோ ஒன்றும் எடுக்கவே இல்லை நான். இருங்க அங்கே போய் எடுக்கிறேன். White lucky also mother bulbs available. White lucky எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். அந்த ஒயிட் லக்கி அப்பா என்னோடய ஃபேவரெட்டில் இதுவும் ஒன்று. ஏன்னா இந்த கலர் காம்பினேஷன் தாங்க அப்படியே அழகாக பேபி பிங்க்கு, அந்த ஒயிட்டில் வந்து ஒரு மாதிரி இலையோடி போய் எப்படி இருக்குது பாருங்களேன். எத்தனை பெட்டல்ஸ் இருக்குது? 8 பெட்டல்ஸு. இது பாருங்கள் எப்படி பூத்துருக்குதுன்னு. உண்மையில அழகு. ஒயிட் லக்கி, ஒயிட் லக்கி வேணுன்றவங்க வாங்குறது. நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வச்சுட்டு வாங்கிக்கலாம். பீமாயும் நிறைய பேர் கேட்டுருந்தாங்க. பீமாய் ஆல்சோ அவைலபிள். 4 பல்பு இருக்குது. பீமாய் பாருங்கள், சூப்பராக. ஐயோ இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. ஸ்வீட் ரெய்னி, ஸ்வீட் ரெய்னி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸ்வீட்டாக இருக்கா? ஸ்வீட் ரெய்னிங் செம்மையாக இருக்குது. ஐயோ க்யூட்டு. அதான் ஆனால் ஃபோட்டோ பிடிச்சி வைக்கல நான், ஒரு தெளிவான ஃபோட்டோவாக. ஆடா பாருங்களா, இந்த வெரைட்டி நான் இல்லவே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன் தங்கங்களா. எத்தனை இடத்துல வாங்கி வச்சுருக்கேன்னு எனக்கே தெரியாது. மேட் ஆன் ரெயின் லில்லின்னு சொல்லலாமா? ரொம்ப தவுச்சுவாக இருந்தால் நேரம் கண்டுபிடிச்சிருப்பாங்க இது என்னன்ட்டு. ஓ சோ வேறு லெவல் போ. சம்டைம்ஸ் ஒரு மாதிரி ரெயின் லில்லிஸில் அந்த கலர்ஸை ரொம்ப பிடிச்சி போய் மேட் ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு பைத்தியமாக இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். Beautiful one, so sweet. Open பண்ணிடலாமா தங்கங்களா? இல்லை இப்படி நேராக வச்சு இது பண்ணலாமா இதை? சூ கடவுளே. எல்லா விஷயத்துக்குமே ஃபஸ்ட் நான் கடவுளுக்கு நன்றி சொல்வேன். இப்போ என்னென்னா, இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்றது என்னோடய பிளானே கிடையாது. நான் பாட்டுக்கு வந்தேன், அது காட்ஸ் பிளான் ஒன்று. அடுத்து இது எடுக்க வரப்போ இது பூத்திருக்கும் போது சம்டைம் நிறைய வந்து பூத்திருக்கிறதை விட்டுட்டு போயிடுவேன். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து இதை பார்த்துருக்கிறேன் நான், இன்னும் முழுசாக கூட விரியலை. அடுத்து இது என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான ஒன்று. அது பெட்டல்ஸ் பாருங்களேன், ஒரு லேயர் இப்போ விரிச்சு விட்ருக்கோம். அப்படியே அழகாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக அந்த மாதிரி பெட்டல்ஸ் எங்கேயாவது இருக்குமா? இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இப்படி இப்படி இதில் போ, வேறு லெவல் நீ போ, அழகு வேறு லெவல் போ நீ. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்கிற 3 லேயர் வந்து இப்போ விரிச்சு விட்ருக்கோம் இல்லை. ஏய் என்ன இவ்வளோ அழகாக இருக்க, வா அழகுல மயங்கி உட்காந்துருவேன்ப்பா. என் வீடியோ பார்க்கணுன்னா கொஞ்சம் பொறுமை வேணும். என்னடா அது அப்படின்லாம் பார்க்க முடியாது. ஆ அழகு போ.
ஒவ்வொரு ஆங்கிள்லையும் பார்க்குறேன் நான், அது எப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு. நோ போலனா? ஆமாம், போலனே இல்லை பாருங்கள். அடாடாடாடாடா, ஓ my God, இந்த ஆங்கிளில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ரசிக்கிறேன் நான் இதை. ஏன்னா இது அவ்வளோ அழகாக இருக்குது. இருக்கா இல்லையா சொல்லுங்கள்? இருக்கோ இல்லையோ எனக்கு பிடிச்சிருக்கு போங்க. என்னப்பா அது இப்படி இருக்குது? அந்த பெட்டல் ஷேப்பை பாருங்களேன். இது என்னது? மூணு வந்து தனியாக அங்கே ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்கு. அடுத்து ஒன்று, அடுத்து ஒரு மூணாவது லேயர் தெரியுதுங்களா? அடுத்து ஒரு மூணாவது லேயர் இங்கே வருது. அதுக்குள்ளே ஒன்று இருக்கு. மொத்தம் 5 லேயரா? என்னடா அது இப்படி? நீ என்ன சொல்கிற பேச்செல்லாம் கேட்குற? திரும்ப நான் வந்து இது இப்படி குவிச்சு வச்சுட்டேன், அதை விட்டு குவிஞ்சிருச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஒன்று. வேறு லெவல் போ, வேற லெவல், வேற லெவல். அந்த அந்த இதில் பாருங்களேன், அந்த அந்த கோடு வந்திருக்கு பாருங்களேன், அதுதாங்க மேட்ரு. அதில் இடையில இடையில மார்பிள் மாதிரி ஒரு கோடு வந்திருக்கு பாருங்கள். ஆக்சுவலி இதை நான் கலெக்ட் பண்ணுறப்ப என் தங்கங்களுக்கு சேல் அனௌன்ஸ் பண்ணினேன். ஆனால் அப்போதைக்கு I think தெரியல, புக் பண்ண ஞாபகம் இல்லை. வாவ், இந்த வியூவில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. So sweet. சிலதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம் அவ்வளோவா. சிலதில் ரொம்ப எதிர்பார்ப்போம், மொக்க அவ்வளோதான் இப்போ அப்படின்ற மாதிரி போயிடும். இது வந்து நான் எதுவுமே எதிர்பார்க்கல. ஆனால் என்னங்க இன்றைக்கி முழு வீடியோ இதிலே உட்கார வச்சிரும் போல. என் கண்ணுக்கு தெரியாத அழகு உங்கள் கண்ணுக்கு தெரியுதா இல்லையாப்பா? போ, முட்டி போட்டு உட்காந்துட்டேங்க நான். ரியலி நீ ஃபோட்டோவில் அந்த அழகு அவ்வளோவா தெரியலப்பா. அது என் கேமரா வேறு சரியாக இருந்தால் மொக்கையாக இருக்க மாதிரி இருக்குது. ச்சே, இதை ஒரு டிஎஸ்எல்ஆரில் எடுத்தோன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா? என் ஹஸ்பண்ட்டை சொன்னால் அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் விட மெகா பிக்சல் உன்னோட மொபைல் அதிகம் தாமோ அப்படிங்கிறாரு. சமாளிக்க சொல்கிறாருன்னு தெரியல. ஆக்சுவலி ஆல்ஃபா, சோனி ஆல்ஃபா இது மாதிரி ஒரு டிஎஸ்எல்ஆர் கூட இருக்குது. அதை எப்போ எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறது? இது செம அழகு. ஐயோ, கிளைமேட் கூடி வருது. அதுதான் சொன்னேன் கடவுளுக்கு நன்றி. இல்லைன்னா இது இப்படி அழகாக எடுக்க முடியாது பாருங்கள். திரும்ப மூடி விட்டுறலாம், ஏன்னா வெயில் இது வந்தால் திரும்ப கலர் போயிடும். நீ ஏன் அவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு தெரில. பாய். இது என்ன தெரியுமா? சாரோன் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. செம்ம குளறுபடி அந்த நேம். ஐயே, அது எப்படி சொல்கிறதுனே தெரில. அதுவே அந்த பேர் தான் சாரோன் ரேட். இது வந்து CHAROEN அப்படி வரும். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லைட் கலரில் வரும். இதில் என்னமோ இந்த கலரில் இப்படி டார்க்காக வருது. ஜூவி ரோஸ் நேற்றுக்கு பூத்துருந்தது, நல்ல பெரிய பூ தான். அடுத்து பார்த்திங்கன்னா இது அது மொட்டு இருக்குது. மைத்தாய் வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். மைத்தாய் ஓகே, இந்த ரெட் கலர் வெரைட்டி தான் மைத்தாய். சைத்தோங், சைத்தோங் also available. This is called சைத்தோங். பாருங்கள் தங்கங்களா, இந்த மாதிரி இருக்கும், லேவ்லான் மாதிரி இருக்கும்.
நடுவில் அந்த இந்த கோடு வந்து தான் இருக்கும். பர்பிள் கலரில் அந்த பர்பிளில் பிங்க் கலரில் அந்த ஸ்டிக்மாவில் இருக்கும். ஆரஞ்சு கலரில் அந்த ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும் கிட்டத்தட்ட. ஆனால் லேவ்லானை விட லைட் கலர் இது. ஆரஞ்சுலேயே அடித்து தூக்குற மாதிரியான super bright orange F4B5 F4B. இதுவும் கூட இது சேலுக்கு இல்லைப்பா. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வெரைட்டி. ஒரு கூட்டமாக பார்த்துட்டு அப்புறம் கொடுக்கலாம். நேற்று கூட இருக்குன்னு சொன்னேன், ஒன்றே ஒன்று இது புக் ஆயிருக்கு. இது இருக்கட்டும், பார்த்துக்கலாம். இது ஒரு நியூ வெரைட்டி தான். நானே முதல்ல பார்க்கணும், இது அதுதானா பூத்துருக்குன்னு பார்த்துட்டு தான் இதை சொல்லணும் என்னங்கிறதையே. பிங்க் ரடா, பிங்க் ரடா வேணுன்றவங்க வாங்கிக்கலாம், இருக்குது. யாய் யாய், இது பேர் யாய். மோந்திரா பாருங்கள், சிங்கிள் பெட்டலில் வந்திருக்கு. மோந்திரா ஆக்சுவலி மல்டிபிள் பெட்டலில் தங்கங்களுக்கெல்லாம் சூப்பராக பூத்துருக்கு. நம்மளுக்கு சிங்கிள் பெட்டல் வந்திருக்குது. இது வௌ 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 எப்படி இருக்கு? வௌ வௌ அழகாக இருக்குது. சரி, அவ்வளோதான் நினைக்கிறேன். மேலே கொஞ்சம் பூத்துருக்கோ. மாயப்பிக்கோட்டி ஸ்லீப்பிங் லேடி இங்கேயும் இருக்குப்பா. அங்கே பாருங்கள், ஸ்லீப்பிங் லேடியே இங்கேயும் இருக்குது. ஆமாம், ஓகே தங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கற்கட்டு கற்கட்டு ஆல்வேஸ் அவைலபிள். புக் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். Okay, happy gardening.